ஆரோரா சின்க்ளேருடைய வெளியுலக வாழ்க்கைக்கு வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை ஆரம்பிச்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படிங்கறத இந்த வீடியோவை முழுசா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். விஜே பார்வதி பலூன்ல காற்றை புடுங்கிட்டாங்க. இது வந்து ஃபியூஸ் போன பலூன் ஆயிடுச்சு. டோட்டலா ஆரோரா சின்க்ளேருடைய கேமை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்காங்க விஜே பார்வதி. இந்த வாரம் ஆரோரா சின்க்ளேர் உண்மையிலே வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக அவங்க ஏந்தி இருந்த இளவரசி கதாபாத்திரத்துல ஜஸ்டிபிகேஷன் பண்ற அளவுக்கு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது அமைஞ்சது. ஸோ இத்தனை நாளா இந்த திறமை இருந்தும் இந்த அளவுக்கு நடிக்கக்கூடிய நல்ல தமிழ்ல பேசக்கூடிய அனைத்து திறமையும் இருந்தும் ஏன் நீ அதை செய்யல, ஏன் ஒரு ஆண்களை நம்பி மட்டுமே ஒரு கேமை வந்து நீ எடுத்துட்டு வந்த அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் ஆரோரா சின்க்ளேருக்கு எதிராக எழுந்த வண்ணம் இருக்கு. துஷார் இருந்த வரைக்கும் அவன் கூட ஒரு ஜோன்ல டிராவல் பண்ணிட்டு லவ் கண்டென்ட் பண்ணிட்டு ஒரு கட்டத்துல துஷாரு இந்த கேமுக்குள்ள வரவே முடியாம அவன் பிக் பாஸ் வீட்டை விட்டு எலிமினேட் ஆகி போனதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆரோரா சின்க்ளேர். அதே ஆரோரா சின்க்ளேர் துஷார் போனதுக்கு அப்புறம் கமருதீனோட ஒரு கேமை ஸ்லோவா ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப கமருதீன் பாத்தீங்கன்னா விஜே பார்வதியோட ரொம்ப நெருக்கமா இருக்கான். அப்படி இருக்கும்போது அவனை நம்மளுடைய வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு விஜே பார்வதியோட அவங்க சண்டை போடுறதா இருக்கட்டும், விஜே பார்வதியை பற்றிய குறைகளை கமருதீன்ட்ட சொல்றதாக இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்கள்ல பேக்ரவுண்ட்ல பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கமருதீன் ட்ரிகர் ஆகி ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்ததுக்கு என்ன சபையில வச்சு அசிங்கப்படுத்திட்டா, என்னை வந்து காட்டி கொடுத்துட்டா, எனக்கு துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிற செருப்பை கழட்டி எரிஞ்சு வேற லெவல்ல கோவப்பட்டு இவங்க அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி, டேய் வாடா நான் இருக்கேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லி பக்கத்துல உட்கார வச்சு அவனை தடவி கொடுத்து அவனை வந்து இப்போ ஒரு நாய்க்குட்டி மாதிரி வச்சிருக்கிறாங்க ஆரோரா சின்க்ளேர். ஆரோரா சின்க்ளேர்ன்றது அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஆண்களை வைத்து மட்டும்தான் சர்வே ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு ஆணோட ஜோடியா உட்காந்து கண்டென்ட் பண்ணிக்கிட்டு தான் சர்வே ஆகிட்டு இருக்கு. கமருதீன் நீ என்ன சொன்ன, ஃப்ரெண்டுன்னு தானே சொன்ன, ஆனா நீ ஃப்ரெண்டுன்ற பவுண்டரியோட நீ நடந்துக்கிறியா? இதே துஷார் இருக்கும்போது கமருதீன் உனக்கு ஏன் கண்ணு தெரியல? அப்ப துஷாரோட பழகிக்கிட்டு கமருதீனை வந்து ஃப்ரெண்டு ஜோன்ல வச்சிருந்த நீ இப்ப நீ வந்து கமருதீனோட பழகிக்கிட்டு விஜே பார்வதி கிட்ட கமருதீன் பழகுனா உனக்கு ஏன் பொசசிவ் ஆகுது? ஃப்ரெண்டுக்கு எப்படிங்க பொசசிவ்னஸ் வரும்? இந்த கேள்வி விஜே பார்வதி வந்து ஆரோரா சின்க்ளேரை நோக்கி வைக்கிறது சரிதானே? எந்த ஃப்ரெண்டு பொசசிவா ஃபீல் பண்ணுவா? கமருதீன் வந்து எனக்கு லைஃப் லாங்கா கூடயே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நான் லவ்னு ஒரு ஜோன்ல அவன் கூட நான் போயிட்டேன் அப்படின்னா அது என்னால முடியாது. ஏன்னா லவ்ல பிரேக்கப் ஆகி பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஃப்ரெண்டுன்றவங்கள நம்ம எந்த சூழ்நிலையிலையும் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு இதே ஆரோரா சின்க்ளேர் தான் பேசுனாங்க. அப்படி ஃப்ரெண்டா இருக்கிற ஒருத்தன் எந்த பொண்ணுகிட்ட பழகுனாலும் அதை பார்த்து நம்ம பொசசிவாகவோ நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதைத்தான் விஜே பார்வதி ப்ரோமோல எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்காங்க ஆரோரா சின்க்ளேருடைய கேம் பிளே. ஆனா இதெல்லாம் தாண்டி அவங்க இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவாங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா இந்த விக்கெட்டுங்கிறது எப்பயோ விழ வேண்டியது, முன்னாடியே போக வேண்டியது, எலிமினேஷன்ல இருந்து தப்பிச்சு அப்படியே பிரவீன் ராஜ், துஷாரு இவங்க எல்லாம் வெளியில போயிட்டாங்க. என்ன கேட்டா இந்த ஆரோரா சின்க்ளேரை கம்பேர் பண்ணும்போது இந்த துஷாருன்றவனோ இந்த பிரவீன் ராஜ் தேவசகாயம்ன்றவனோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வேண்டிய ஆட்கள் தான். அப்போ அவங்களுடைய வாய்ப்பெல்லாம் பறிச்சுட்டு நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து ஒரு ஆணை வைத்து லவ் கண்டென்ட் பண்ணி சர்வே பண்ணிக்கிட்டு நாற்பது நாளை கடந்து ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கன்னா அதை விஜே பார்வதி போன்ற நபர்கள் எக்ஸ்போஸ் பண்ணதானே செய்வாங்க. ஸோ விஜே பார்வதி ஆரோராவை விட்டு கிளி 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 கிளின்னு கிழிச்சிருக்கு. சரி, ஆரோரா சின்க்ளேர் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா வாய்ப்பில்லை ராஜா. அன்அபிஷியல் ஓட்டிங்லயும் சரி அபிஷியல் ஓட்டிங்லயும் சரி ஆரோரா சின்க்ளேருக்கான ஆதரவு அப்படிங்கிறது இந்த வாரம் அதிகரிச்சிருக்கு. மாறாக ஆரோரா சின்க்ளேருக்கு கீழே இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா கனித்திரு, அதுக்கப்புறம் ரம்யா. ஒருவேளை ரம்யாவோ கனித்திருவோ இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஆரோரா சின்க்ளேர் இந்த வாரம் she performed well. அந்த இளவரசி கதாபாத்திரத்தை ஏந்தி உண்மையிலேயே நல்லா தான் நடிச்சிருக்காங்க. அதனால பலூன் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே தூக்கி எறியப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. மேபி அடுத்த வாரம், ஏன்னா இந்த வாரம் தானே விஜே பார்வதி அரோராவை டார்கெட் பண்ணி சரி இவ இப்படி பண்றா அப்படிங்கிற கேமை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுது. இது மட்டும் இல்ல, விக்கல்ஸ் விக்ரமும் எக்ஸ்போஸ் ஆகி நிக்கிறான். நேத்து நைட்டு நல்ல தக்க செருப்படி, if getting செருப்படி is an art, Vikkals Vikram is Picasso of it அப்படிங்கிற மாதிரி தரமான செருப்படிகளை வந்து விக்கல்ஸ் விக்ரமுக்கு எதிராக பார்வதி வச்சது. அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பல பேருடைய முகத்திரை அப்படி கிளியறதுக்கு காரணமா இருந்தது விஜே பார்வதி. இந்த மேட்டரை நம்ம இன்னொரு ஆங்கிள் இருந்தும் பார்க்க வேண்டியிருக்கு. கமருதீனை இந்த விஜே பார்வதி தன்னுடைய சுயநலத்துக்காக சுயலாபத்திற்காக பயன்படுத்திக்கிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. இதே கமருதீனோடைய பழகிட்டு அவன் என்கிட்ட அன்வான்ட் டச்சஸ் பண்றான், சிறையில சில்மிஷம் பண்ணான், என்கிட்ட எல்லாம் மீறி நடந்துகிட்டான் அப்படின்னு இதே திவாகர் கிட்ட தான் கமருதீனை பத்தி கேவலமா பேசிச்சு விஜே பார்வதி. ஒரு கட்டத்துக்கு மேல கமருதீனுக்கு அது தெரியவும் வருது. தெரிய வந்ததுக்கு அப்புறமும் அவன் விஜே பார்வதிக்கு பக்கபலமா நிக்கிறான். பல இடங்கள்ல விஜே பார்வதிக்கு ஆதரவாக பேசுறான். குறிப்பா சபரி கண்ணுல அடிச்சுட்டான், விஜே பார்வதியோட கண்ணு வீங்கி போச்சு. அதுக்கு சபரி தான் முழு பொறுப்பு, நீ பண்ணது தப்பு மச்சான் அப்படின்னு பார்வதிக்காக சபரி கிட்ட சண்டைக்கு போயிருப்பான். விக்கல்ஸ் விக்ரம் வந்து எகிரிக்கிட்டு வருவான் விஜே பார்வதி கிட்ட. அப்போ உன்னை என்னடா பண்பா வளர்த்த கிழிச்சாங்க உங்க வீட்டுல அப்படின்னு விக்கல்ஸ் விக்ரமோட வளர்ப்பை பற்றி விக்கல்ஸ் விக்ரமுக்கு எதிராக சண்டை போட்டு விஜே பார்வதிக்கு ஆதரவாக நின்னவன் தான் இந்த கமருதீன். அப்போ கமருதீன் இவ்வளவு தூரம் நமக்கு சப்போர்ட்டா இருந்தவன இந்த ஆரோரா சின்க்ளர் அவ பக்கம் இழுத்துட்டு போயிட்டாளே அப்படிங்கிற அந்த ஒரு விரக்தியில, அந்த ஒரு ஜெலசில அவளுக்கு பொசசிவா இருக்கு, ஓகே, உனக்கும் அதே பொசசிவ்னஸ் இருக்கலாம்ல, அதே வார்த்தையை நீயும் சொல்லியிருக்கல, எனக்கு முன்னாடி இந்த மாதிரி அவன்கிட்ட பண்ணாத அரோரா, எனக்கு ரொம்ப பொசசிவா இருக்குன்னு, உனக்கு மட்டும் வந்தா ரத்தம் மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்னா அது எந்த விதத்துல நியாயம்? அப்ப விஜே பார்வதியும் கமருதீனை இவ்வளவு நாளா பயன்படுத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்ப இன்னொருத்தி பயன்படுத்துறா அப்படிங்கிறது தான் உன்னுடைய பிரச்சனை. ஆரோரா சின்க்ளேர்ன்றவ ஆமா அவ தப்பு பண்றாதான், ஆம்பளைங்களை வச்சு ஒரு கேம் ஆடிதான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவ்வளவு நாளா சர்வே பண்ணிருக்கிறா. ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருந்த பார்வதி? நீயும் அதைத்தானே பண்ணிட்டு இருந்த கமருதீனுடைய விஷயத்துல.
அப்போ இந்த இடத்துல பார்வதி மேலயும் தவறு இருக்கு, ஆரோரா சின்க்ளர் மேலயும் தவறு இருக்கு. இதுல ரொம்ப பெரிய இளிச்சவாயன் யாருன்னா இந்த கமருதீன் அப்படிங்கிறவன் தான். அவனை பெண்கள் பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படை அறிவு இல்லாம வெளுத்ததெல்லாம் பாலு அப்படின்னு நினைச்சு ப-, பழகிக்கிட்டு இருக்கான். தான் மேல ஒரு ஃபேக் அலிகேஷன் வச்சது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு பொண்ணோட தொடர்ந்து பழகிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் ஈஸியா மேனிப்புலேட் ஆயிடுறான்னு அர்த்தம். அவனை பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு பரிதாபமா இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜே பார்வதி கூட டிராவல் பண்ணிட்டு இருந்தான். இப்ப ஆரோரா சின்க்ளரோட டிராவல் பண்ணிட்டு இருக்கான். ஆரோரா சின்க்ளருக்கு அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு காரணம் மணி, புகழ், இது ரெண்டுக்காக தான் நான் வந்தேன். அதிக நாள் இருந்தா எனக்கு அதிக பணம் கிடைக்கும். நான் எனக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்துன்னு நான் பாக்குறது லவ் கண்டென்ட். ஒரு ஆணோட உட்காந்து பேசிக்கிட்டு ஒரு ஜோன்ல இருக்கிறது தான் எனக்கு வரும். அது ரொம்ப ஈஸியும் கூட. அதை நான் துஷாரோட பண்ணிட்டேன், அவன் எவிக்ட் ஆகி போயிட்டான். இப்போ நான் கமருதீனோட பண்ணிக்கிட்டு இருக்கேன். கமருதீன் எவிக்ட் ஆகிற வரைக்கும் நான் அவன் கூட சேர்ந்து இந்த விஷயத்த பண்ணிக்குவேன் அப்படின்னு ஆரோரா சின்க்ளர் அது ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம she started performing. அதனால இந்த வாரம் ஆரோரா சின்க்ளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போவதற்கான வாய்ப்புன்றது ரொம்ப ரொம்ப கம்மி. மாறாக எதுவுமே பண்ணாத ரம்யா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆரோரா சின்க்ளர், விஜே பார்வதி மற்றும் கமருதீன் இந்த மூணு பேருக்கு நடுவுல நடக்கக்கூடிய முக்கோண காதல் கதை முக்கோண காதல் கதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் நம்மளுடைய வீடியோவை பாக்குறீங்க, அஹ் பாக்குறீங்களே தவிர சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அது ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு. ஸோ நம்ம எஃபர்ட் போட்டு ஒரு வீடியோ பண்றோம், அதுக்கான ரெகக்னிஷனை கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் செய்யோன். நன்றி, வணக்கம்.